Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். ஆமீன். கர்த்தரை நம்புறவங்க அசைக்கப்படுவதில்லை. ஒரு மலையை பார்த்து யாராவது அசைக்க முடியுமா? பெரிய உயரமான ஒரு மலையை யாராவது அசைக்க முடியுமா? எத்தனை பேர் சேர்ந்தாலும் அசைக்கவே முடியாது. அதே மாதிரி தான் கர்த்தரை நம்புறவங்களை எந்த பிரச்சனையும் எந்த பாடுகளும் எந்த உபத்திரவங்களும் ஏன் மனிதர்களும் அசைக்கவே முடியாது. உண்மை அது. எத்தனை விதமான போராட்டங்கள் வந்தாலும் சரி, எத்தனை விதமான பொல்லாத மனிதர்கள் வந்து அசைச்சு பார்த்தாலும் சரி, அழிக்க நினைச்சாலும் சரி, அழிக்கவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. ஆண்டோர் மேலே வைக்கிற அந்த விசுவாசம், நம்பிக்கை அசைக்க விடாது. அதனால தான் கர்த்தர் மேலே நம்பிக்கை வச்சிங்க அப்படின்னா அசைக்கப்படாத சீயோன் பர்வதத்தை போல இருப்பீங்க. யாருமே உங்களை அசைக்க முடியாது, எந்த பிரச்சனையும் உங்களை அசைக்க முடியாது. இன்னைக்கு அசைஞ்சிட்டீங்களா? ஏதோ ஒரு பிரச்சனை உங்கள் மனசை அசைச்சிட்டா? ஏதோ ஒரு போராட்டம், ஒரு தேவை, கடன் பிரச்சனை, நெருக்கம் உங்களை அசைய பண்ணுதா? கர்த்தர் மேலே உறுதியாக இருங்க. அவர் மேலே நம்பிக்கை வச்சு உறுதியாக இருங்க. அவரை உறுதியாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அசைக்கப்படவே மாட்டீங்க. நீங்கள் அசைந்துட்டீங்க அப்படின்னா ஆண்டவரோடு உள்ள ஐக்கியத்தில் நீங்கள் சரியாக இல்லைன்னு தான் அர்த்தம். அவரோடு கூட நீங்கள் உறுதியாகலைன்னு தான் அர்த்தம். இன்னும் கொஞ்சம் ஆண்டவரை நெருங்குங்க, இன்னும் கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க, காத்திருங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமாக வசனத்தை தியானிங்க. ஆண்டவரோடு நெருங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அசைக்கப்படவே மாட்டீங்க. சீயோன் பர்வதத்தை போல் உறுதியாக இருப்பீங்க. விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.